மகிஷாசுரன் என்ற அரக்கனை துர்காதேவி வதம் பண்ணதுக்கப்புறம் அவனோட சகோதரியான மகிஷினி அப்படிங்கிறவங்க பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரியுறாங்க. இந்த கடும் தவத்தினால காட்சியளிக்கிற பிரம்மதேவர் மகிஷினி கிட்ட என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது, சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த மகனால் மட்டுமே எனக்கு அழிவு வரணும், இந்த உலகத்தில் வேற யாரும் என்ன அழிக்கக்கூடாது அப்படிங்கிற வரம் வேணும்னு கேட்டாங்க. அவங்க பிரம்மாவும் மறுக்காமல் அப்படியே ஆகட்டும்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த மகிஷிங்கிற அரக்கி தேவர்களுக்கும் மக்களுக்கும் மிகுந்த தொல்லை கொடுத்துட்டு வராங்க. இதனால தான் விஷ்ணு பகவான் அவர்கள் மோகினி அவதாரம் எடுத்து சிவனோட இணையிறாங்க. இருவரும் இணைந்து முதல் முறையாக ஈரேழு உலகத்திலும் இல்லாத ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த ஐயன் தான் நம்மளோட ஐயப்பன். இருவரும் திட்டமிட்டபடி பல ஆண்டுகளாக குழந்தைக்காக இயங்கும் பந்தள மன்னர் ராஜசேகரனிடம் இந்த குழந்தை சேர்க்கப்பட்டது. இது போல டிவோஷனல் ஸ்டோரிஸ்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.